அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கணும்.
மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, தக்காளி ஒரு ரெண்டு ரெண்டு தக்காளி நல்லா கரைச்சிக்கணும். கொத்தமல்லியும் போட்டு இப்படி கரைச்சிக்கலாம், நல்லா வாசனை இருக்கும். அப்படி எடுத்துகிட்டு வந்துட்டு வதங்கி வச்ச வெங்காய தக்காளி கூட ஊற்றிடணும். இது வந்து சொரக்காய் கூட்டு. சிறு பருப்பு, வெங்காயம், சொரக்காய் போட்டு இதுலேயே ஊற கொதிக்க வச்சிடணும். வச்சா இதை அப்படியே இப்படி வச்சிடணும். இதுக்கு ஒரு ஆறு பூண்டு போதும். கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, சீரகம் போட்டாச்சா? ம் ஊற்றிக்கணும். ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டோம்னா
சொரக்காய் கூட்டு.
சொரக்காய் போட்டு ரெடி. போதுமான உப்பு போடணும். காஞ்ச மிளகாய் போட்டு கிள்ளி போட்டு தாளிச்சிக்கலாம். ஆனால் எங்கள் கூட காஞ்ச மிளகாய் பிடிக்காது, அதெல்லாம் போடலப்பா.
மீன் குழம்பு சூப்பராக கொதிக்குதுமா.
இன்னும் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு மீன் போட்டுடலாம், நல்லாயிருக்கும்.
என்ன மீனுமா இது?
இது வந்து கிழங்கா மீன்.
ஓ சரி சரி. ஆனால் இதுலேயே ஷீலா இருக்குல்லம்மா, இதே மாதிரி தானே இருக்கும்.
ம்.
நான் சீலா நினச்சிட்டேன் ஒரு செகண்டில்.
பாசிமேடு மீன் நல்லா இருக்கும். இது வந்து தும்பிலி மீனுன்னு வாங்க. ஆனால் இந்த ஊரில் வந்து இது கிழங்கா மீனுன்னு வாங்க.
சரிம்மா சரிம்மா. ஒரு ஊரில் ஒவ்வொரு மீனுக்கு பேர் இருக்கு. இந்த ஊரில் இந்த மீனுக்கு இதான் பேர்.
சொரக்காய் கூட்டு ரெடி, அவ்வளோதான்.
இதெல்லாம் வறுக்கிறதுக்காம்மா?
ஆமாம், என் பெரிய பொண்ணுக்கு மூசு மூசாக தான் பெருசு பெருசாக தான் வேணுமா.
கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டேன், கொஞ்சம் உப்பு சேர்க்கணும் நல்லா. மீன் உடையாமல் இருக்குன்னா நம்ம தக்காளி கூட நல்லா புழிஞ்சு போட்டுக்கலாம், நல்லா உடையும்.
எங்கள் அம்மா அரைக்கிற மிளகாத்தூள் அதுவே போதும், எல்லாமே அதுலேயே இருக்கு. எக்ஸ்ட்ரா மசாலா போடணும்னு அவசியமே இல்லை.
இது நல்லா ஊறணும். ஊறிடுச்சுன்னா இப்போ நம்ம மூடி வச்சிடணும். ஒரு வாரத்துக்கலாம். மீன் குழம்புல காரம் நல்லா அதிகமாக இருந்தால் தான் நீச்ச வாடையே அடிக்காது, நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா காரமும் இருக்கும். மீன் குழம்பு எத்தனை நாள் இருந்தாலும் நல்லாயிருக்கும். காரம் சாப்பாடு நிறுத்திட்டா இதெல்லாம் சீராக இப்படி பண்ணணும். அண்ணன் நம்ம மதிப்பு கொடுக்கணும். நம்ம மனுஷனுக்கே மதிப்பு கொடுக்கறது இல்லை. மீன் போட்டுடலாமா?
ம் தலை வால் போட்டு இன்னைக்கு மீன் குழம்பு. ஏன் இப்படி பண்ற?
குலுக்குனாதான் நல்லா மீன் வந்து வேகும். அப்படியே போட்டோம்னா மேலே இருக்கிற மீன் வேகும், கீழே கீழே இருக்கிற மீன் வேகும், மேலே இருக்கிற மீன் வேகாது.
சில பேர்லாம் கரண்டி வச்சு கலக்குறாங்களே,
கலக்கக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி கட்டியாக வரணும்.
கட்டி இல்லாம தண்ணி இல்லாம நல்லா பதமா வந்துருக்குமா.
நார்மலாக இருக்கும், நார்மலாக இருக்கும். அதே மாதிரி மீனும் உடையக்கூடாது. உடஞ்சிருக்கா?
ம் நல்லா இருக்கு.
உடையாது. இதோட ஆஃப் பண்ணிடணும். எண்ணெய் ஊற்றின பிறகு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு தான் மீனே போடணும். இல்லைன்னா தவால ஒட்டிக்கிச்சுன்னா உடஞ்சிரும் மீன்.
ம்
ம் நல்லா காஞ்சிட்டு இருக்கோம். இப்போ மீனை போடணும். மீனை திருப்பி போடணும். வந்துச்சுங்களா?
பார்க்கவே சூப்பரா இருக்குமா. இந்த மசாலாலாம் செம்மையா இறங்கிருக்கு.
என்ன Sunday special பார்த்தலாமா? சுட சுட சாப்பாடு, இன்னைக்கு சொரக்காய் கூட்டு, மீன் குழம்பு, மீன் வறுவல், அவ்வளோதான் இன்னைக்கு.